Arun-ஐ பார்க்கும்போது பாவமாக தாங்க இருக்கு. ஏன்னா உண்மையிலே Arun வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன்சியை கரெக்டாக தான் பண்ணியிருந்தாரு. ஆனால் இன்னைக்கான எபிசோடில் டோட்டலாக பார்க்கும்போது அவருக்கு அந்த ரெண்டு ரிப்பனை வந்து பிடிங்கிட்டாங்க அவர் பின்னாடி இருந்தது. ஸோ அதுலேயும் பெஷபாட்டில் Rj ANANTHI இருக்காங்க பாருங்க, அவங்க பிடுங்கினாங்க பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு ரீசன் சொன்னாங்களா, அதெல்லாம் ஏற்றுக்கவே முடியலங்க. ஏன்னா கேர்ள்ஸ் டீமுக்கு ஃபேவராக பண்ணணும்னு சொல்லிட்டு பாய்ஸ் டீமில் இருக்க எல்லாரையும் கன்வின்ஸ் பண்ணி அதை விஷால் வந்து ஒரு டாஸ்க் ஒன்று கொடுத்தாருல, அந்த டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் டீமுக்கு கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கோசம் பாய்ஸ் டீமில் இருக்க எல்லாரையும் கன்வின்ஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்துட்டு போய் கேர்ள்ஸ் டீமுக்கு ஃபேவராக ஒரு விஷயத்தை பண்றாரு. இதுக்கு வந்து நீங்கள் டைம் அதிகமாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு ஒரு ரீசனை சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ரிப்பனை வந்து பிடுங்கினாங்க பாருங்க, அதெல்லாம் ஏற்றுக்கவே முடியல. அதுலேயும் ஒரு கிளாரிட்டி கொடுக்குறாரு, ஏம்மா இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கிறதுனால சீக்கிரமான முடிவு எடுத்தோம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமும் உங்க கேப்டன்சில இதை தவிர வேற எந்த குறையுமே பார்க்க முடியல, ஆனால் இது குறை தான் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு பிடுங்கினாங்களே, இதெல்லாம் என்ன சொல்றது ஆனந்தி அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. இவங்க கூட பரவாயில்ல, ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா இவங்களோட ஒருத்தவங்க மோசம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து மஞ்சரி தான். ஏன்னா அவங்களும் ஒரு ரிப்பனை பிடுங்கினாங்க. அவங்க சொன்ன ரீசன் என்ன தெரியுமா, இந்த மாதிரி இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேப்பை வந்து மறந்துட்டாரு, பின்னாடி தொங்க விட்டுருந்தாங்களா அது வந்து மறந்துட்டாரு அவரு, நான் ஞாபகப்படுத்தினேன் இருந்தாலும் அவர் போடல அப்படின்றதுக்கோசம் பார்த்தீங்கன்னா இன்னொரு இதை வந்து மார்னிங்கே போடுங்கினாங்க. ஸோ இது வந்து மஞ்சரி பண்ணதுக்கு மெயினான ரீசன் என்ன சொல்லுங்க, நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லினுக்கும் அருணுக்கும் நடுவில் ஒரு சண்டை வந்ததுல, அந்த சண்டையில் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரியும் அதோட கண்டினியூட்டியும் மஞ்சரி கூடயும் அந்த கான்வர்சேஷன் போச்சு. ஸோ அப்பயே கொஞ்சம் காண்டு இருந்திருக்கும் போல, அதனால தான் அவங்க ஞாபகப்படுத்திருக்காங்க, எடுத்து மாட்டுங்க நான் புடுங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகப்படுத்திருப்பாங்க போல. Arun அது பண்ணாதனால இன்னைக்கு எடுத்து மாட்டினவனே வந்து புடுங்கி விட்டாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பர்சனல் வெஞ்சன்ஸ் தான் வச்சுக்கோங்களேன், அவங்களுக்குள்ள ஒரு காண்டு இருந்திருக்கு இவனை வச்சு செய்யணும் அப்படின்ற மாதிரி அதை வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரி செஞ்சு விட்டாங்க. எனிவேஸ் இதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், சௌந்தர்யாக்கும் சாச்சனாக்கும் ஒரு கான்வர்சேஷன் போச்சு. இந்த மாதிரி என்ன அக்கான் தான் கூப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா சமகாண்டா பேசிட்டு இருந்தாங்க சாச்சனா கிட்ட. அதுக்கு வந்து சாச்சனா சொன்னாங்க, நான் உங்க எல்லா இடத்துலையும் அக்கான் தானே கூப்பிடுறேன், மரியாதை எல்லாம் பேசல அப்படி இல்லை நீ கூப்பிட்டுருக்க அப்படின்னு நம்ம சௌந்தர்யா சொன்னாங்க. ஸோ இந்த டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா ரயன் கிட்ட பேசும்போது ரயன் ஒரு நோஸ் கட் ஒன்று பண்ணாரு பார்த்தீங்களா, அது வந்து அல்டிமேட் சீரியஸ்லி. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு விஷயம் சொல்லிட்டு இருக்கும்போது நீ எல்லாருக்கிட்டையும் மரியாதை கொடுத்து பேசுறியா, நீ என்கிட்ட எப்படி மரியாதை கொடுத்து பேசுற, அதே மாதிரி மற்றவங்க கிட்ட பேசும்போது எப்படி நீ வந்து மூஞ்ச காமிக்கிற அப்படின்றது நீ முதல்ல பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா மூஞ்சிக்கு நேராக ஒரு கிளாரிட்டி கொடுத்தாருல, அது ஆக்சுவலாக சௌந்தர்யாக்கு வேணும். ஆனால் இவ்வளோ கிளாரிட்டி கொடுத்ததுக்கப்புறம் அவங்களுக்கு புரியவே இல்லை, சௌந்தர்யா பண்ணுறது கரெக்டுன்னு தான் சொல்கிறாங்க. அது என்னோட கேரக்டர் ரயன், நான் அப்படி தான் இருப்பேன், என்னோட இயல்பு, நான் நேச்சுரலாக அப்படி தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்களே, இதுலேருந்தே தெரியுது சௌந்தர்யாவோட நேச்சுரல் கேரக்டர் என்ன அப்படின்றது அவங்களே வந்து அவங்க வாயிலேருந்தே சொல்கிறாங்க அப்படின்றத இதுலேருந்து புரியுது. எனிவேஸ் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் இருக்குல்ல, பாஸ் இருக்குல்ல, அந்த பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா தீபக் வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து பாய்ஸ் டீம் பார்த்தீங்கன்னா வின் பண்ணாங்களா, இந்த ரெண்டு கேம்லையும் பார்த்தீங்கன்னா முத்துக்குமரனோட பர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பெட்டராக தான் இருந்தது. ஏன்னா இந்த வீக் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் வந்து பெருசாக எங்கேயும் வெளியே தெரியல. ஆனால் இன்னைக்கான டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் முத்துக்குமரனோட பர்ஃபார்மன்ஸ் வந்து பெஸ்ட்டாக தான் இருந்தது. இதில் எதுக்கு பெஸ்ட்னு இப்போ சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், ஒஸ்ட்டான பர்ஃபார்மன்ஸ் சூஸ் பண்ண சொன்னாங்களே பெஸ்ட் ஒஸ்ட்னு, நான் என்ன நினச்சேன் கண்டிப்பாக முத்துக்குமரனை சூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் இன்னைக்கான டாஸ்க்கில் பார்த்தீங்கன்னா முத்துக்குமரனோட பர்ஃபார்மன்ஸ் இருந்ததுனால தான் மேபி விட்டுருக்கானுங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒஸ்ட்டாக யாரை சூஸ் பண்ணியிருக்காங்கன்னா ராணுவை சூஸ் பண்ணியிருக்கானுங்க. ராணுவை சூஸ் பண்ணதெல்லாம் டோட்டலாக அன்ஃபேர் என்னை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன். ஏன்னா இந்த வீக் ஃபுல்லாகவே அவன் பண்ணது தப்பான கண்டென்ட்டாக இருந்தாலுமே ஏதோ ஒரு கண்டென்ட் பண்ணா அப்படின்றதான் இங்கே விஷயம். ஆனால் ரஞ்சித் ஒன்றுமே பண்ணலை. அதை வந்து சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் வந்து ரஞ்சித்தை வந்து நாமினேட் பண்ணார், ரஞ்சித்தை வந்து சொன்னார். எதுக்காக தெரியுமா, ஆக்சுவலாக ரஞ்சித் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீக் ஃபுல்லாக ஒன்றுமே பண்ணல, எந்த ஒரு டிசிஷனுமே எடுக்கல அப்படின்னு, அதுதான் உண்மை. ஆனால் எப்படின்னு தெரில எல்லாருக்கும் ஏன் ராணுவ ஓட் பண்ணணும். ஒருவேளை இப்போ கேர்ள்ஸ் டீமில் எப்படி சில பேர் காண்டு இருக்கும், அந்த பாய்ஸ் டீமில் பார்த்தீங்கன்னா ராணுவ நிறைய பேருக்கு பிடிக்கல. ஸோ அந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா இப்படி இன்டெரக்டாக வந்து காமிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் என்ன பொறுத்த வரைக்கும் சொல்ல வச்சுக்கோங்களேன், இந்த வீக் ஃபுல்லாக ராணுவ ஏதோ ஒன்று பண்ணா, சும்மா பண்ணாமல் இல்லை, பண்ணது வந்தால் மற்றவங்களுக்கும் பிடிக்கல, வெளியில் சில பேருக்கு பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் ஏதோ ஒன்று பண்ணா, ஒரு பிராங்க்ன்ற பேரில் அவனோட பர்ஃபார்மன்ஸ் காம் பர்ஃபார்மன்ஸை காமிச்சால அதுதான் விஷயம். ஆனால் உள்ள இருக்க பாய்ஸ் டீம் இருக்கானுங்களே, அவனுங்க வந்து பர்சனல் வெஞ்ச பர்சனல் வெஞ்சன்ஸ் வச்சு பார்த்தீங்கன்னா ராணுவ போட்டு தள்ளிட்டானுங்க, ஒஸ்ட் பர்ஃபார்மர். இன்னொன்று இந்த பக்கம் வர்ஷினி, சீரியஸ்லி வர்ஷினி பார்த்தா பாவமாக தான் இருக்கு. ஏன்னா லாஸ்ட் வீக்கும் பார்த்தீங்கன்னா ஒஸ்ட் பர்ஃபார்மர், இந்த வீக்கும் பார்த்தீங்கன்னா ஒஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னும் போது அந்த பொண்ணு என்ன தான் பண்ணணும்? ஏன்னா இந்த வீக் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த பொண்ணு பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படின்றத அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். ப்ரொஃபஸராக, அதாவது சாரி பிரின்சிபலாக அந்த பொண்ணுக்கு ஒரு ரோல் கொடுத்தாங்களே, அதில் வந்து நிறைய குறைகள் இருந்தாலுமே அந்த ரோலை வந்து பண்ணிச்சுல, அதுதாங்க பெஸ்ட்டு. ஸோ அந்த ரோலை பண்ணாமல் இல்லை, அதாவது எப்படி சொல்கிறது, ரோலை வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு அந்த அருணுக்கும் வர்ஷினிக்கும் இந்த அந்த ரொமான்டிக் டைம், அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து ஒரு டெசிஷன் எடுக்கிறது, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கோட்டை விட்டுருக்காங்க, டெசிஷனில் கோட்டை விட்டுருக்காங்க. இருந்தாலும் அவங்கள வச்சு ஒரு ப்ளே போச்சு. ஸோ அவங்க வந்து வெளியே தெரிஞ்சாங்க அப்படின்றது அதில் விஷயம். ஆனால் என்ன மேட்டர்னா வர்ஷினி மேலே எல்லாருக்குமே கேர்ள்ஸ் டீமில் எப்படி ரா பாய்ஸ் டீமில் எப்படி ராணுவ வந்து சில பேருக்கு இல்லை பல பேருக்கு வந்து பிடிக்கலையோ, அதே மாதிரி வர்ஷினி பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் டீமில் இன்னும் பல பேருக்கு பிடிக்கல தான். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா குத்து குத்துன்னு குத்திட்டாங்க. இந்த மேட்டர் நடக்க சொல்ல இவங்க அவங்க பேர் என்ன, தர்ஷிகா தர்ஷிகா வந்தாங்க. இந்த மாதிரி ஜாக்லின் வந்து பார்த்தீங்கன்னா தர்ஷிகா ஒன்றுமே பண்ணலை அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க ஒஸ்ட் பர்ஃபார்மரா. அது முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தர்ஷிகா வந்து கேட்டிருந்தாங்க, எப்படி ஜாக்லின் என்ன சொல்லுவேன், நான் என்ன எதுவுமே பண்ணாமல் இருந்தேன் அப்படின்னு கேட்டாங்க பாருங்க. ஹைலைட் சீரியஸ்லி சொல்கிறேன், தர்ஷிகா பவித்ரா என்ன பண்ணிட்டாங்க இந்த வாரத்தில் அப்படின்றத எல்லாரும் நோட் தேடணும் ஆக்சுவலாக. ஏன்னா ஒன்றுமே பண்ணலை ரெண்டுமே. அது மட்டும் இல்லாமல் இவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்லியிருந்தாங்க, ஃபிசிக்கல் டாஸ்க்கில் நம்மளாம் போனால் கிழிச்சு தள்ளுருவோம் அப்படின்ற மாதிரி. இன்றைக்கான டாஸ்க்கில் வந்தது இல்லை, அந்த டாஸ்க்கில் வந்து ரெண்டு பேரும் கிழிச்சு தள்ளினதை வந்து எல்லாருமே பார்த்துருப்பாங்க. ஸோ ஆனால் பேச்சு மட்டும் நான் என்ன ஒன்றுமே பண்ணலையா ஒன்றுமே பண்ணலையான்னு கேட்குறாங்க. உண்மையிலே சொல்கிறேன், தர்ஷிகாவும் சரி பவித்ராவும் ஒன்றுமே பண்ணலை. ஜாக்லின்ட்ட வந்து சண்டை போடுறாங்க. உண்மையிலே ஜாக்லின் சொன்னது, ஜாக்லினோட பாயிண்ட் ஆஃப் வியூ கரெக்ட் தான். ஏன்னா நீ நல்லா விளையாடிட்டு இருந்த, இப்போ இந்த வாரம் ஃபுல்லாக உனக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு ஒஸ்ட் பர்ஃபார்மர்னு சொல்கிறேன் அப்படின்னு தர்ஷிகாவால் ஏற்றுக்கவே முடியல. ஆக்சுவலாக இப்போ வந்து இப்போ தான் தெரியுது தர்ஷிகாவோட ட்ரிகர் பாயிண்ட் எதுன்னு. என்னன்னா தர்ஷிகாவை எல்லாருமே பாராட்டினா அவங்களால அக்செப்ட் பண்ண முடியுது. ஆனால் நெகட்டிவாக பேசிட்டா பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே இருக்க அந்த இது இருக்குல்ல கேரக்டர், அந்த கேரக்டர் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வருது அப்படின்ற மாதிரி தான் எனக்கு எனக்கு ஜாக்லின் கூட சண்டை போடும்போது எனக்கு என்னமோ அதுதான் தோணுச்சு. ஒரு ஆள் ஒரு ஆள் தான் ஒஸ்ட் பர்ஃபார்மர்னு சொன்னாங்க, அதுக்கே இவ்வளோ கொந்தளிக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, வர்ஷினியை ரெண்டு வாரமாக ஒஸ்ட் பர்ஃபார்மர்னு சொல்லிட்டு போன வாரம் சொன்னீங்க, ஓகே அதில் ஒரு நியாயம் இருக்குது. இந்த வாரம் அந்த பொண்ணு பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு, ஏதோ ஒன்று பண்ணியிருக்கு. வர்ஷினி இது தர்ஷிகாவோட சரி பவித்ராவோட சரி, இவங்க ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ணும்போது இவங்களை விட அது ஏதோ பொண்ணு பண்ணியிருக்கு அப்படின்ற மாதிரி தான் வெளியிலேருந்து பார்க்கும்போது எனக்கு என்னமோ தோணுது. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் இந்த பெஸ்ட் கொஸ்டின் இருக்குல்ல, இது இந்த அளவுக்கு ஒரு மாதிரி பயாஸ்டா போறதுக்கு காரணமே விஜய் சேதுபதி தான். நாளைக்கு மனுஷன் வந்து என்ன பண்ண போறாருன்னு தெரியல. ஏன்னா அவர் போன வாரம் வந்துமே ஒண்ணுமே பண்ணல, நாளைக்கு வந்து என்ன பண்ண போறாருன்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் ஃபுல்லாக விஜய் சேதுபதிக்கு எதிர்ப்பு அதிகமாக இருக்கு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா மகாராஜா படம் இருக்குல்ல, அதுக்கான ப்ரொமோஷன் போஸ்ட் ஒன்று விட்டுருக்காரு. சைனால படம் ரிலீஸ் ஆகுதான். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல போய் எல்லாம் கழுவி கழுவி ஊத்துறானுங்க. யோ உன்னை பிக் பாஸ் கோடி கணக்கில் கொடுத்து கூ- கூட்டின்னு வந்தா இங்கே வந்து ப்ரொமோஷன் வேலையை பார்த்துட்டு இருக்கல, நீ தயவு செஞ்சு நாளைக்கு வந்து ஒழுங்கா ஒழுங்கா பேசு அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் வந்து கமெண்ட்ல போட்டுட்டு இருக்காங்க. உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. விஜய் சேதுபதி நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவரோட அப்படியே சொல்றது அந்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா புல்லட் மாதிரி பாயுன்னு நினைக்கிறீங்களா, இல்லை எப்பவுமே இல்லாமல் எப்பவும் மாதிரி வந்து சும்மா ஏதோ ஒன்று பேசிட்டு பேமெண்ட் வாங்கிட்டு போயிடுவாருன்னு நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் மீட் பண்ணலாம். Bye bye.